ஸ்கந்தனருள் அக்ஷய திருதியை. இந்த வருடத்தின் அக்ஷய திருதியை தினமானது 30/4/2025 புதன்கிழமை நமக்கு வருகிறது. இந்த அக்ஷய திருதியை நாளின் சிறப்புகளை பற்றியும் அந்த நாளில் நாம் என்ன செய்யலாம் என்பது பற்றியும் எனக்கு தெரிந்தவற்றை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சித்திரை மாதத்தில் வரும் வளர்பிறை திருதியை திதியை தான் நாம் அக்ஷய திருதியை என்று கூறுகிறோம். அன்றைய தினத்திற்கு பல சிறப்புகள் உண்டு. கங்கை நதி இப்பூவுலகிற்கு வந்த திருநாள் இதுவே. ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரத்தை இயற்றிய நன்னாளும் இதுவே. பாஞ்ச பாண்டவர்கள் சூரிய தேவனிடமிருந்து அட்சய பாத்திரத்தை பெற்ற நாளும் இதுவே. குசேலர் கிருஷ்ண பகவானை சந்தித்த நாளும் இதுவே. அது மட்டுமின்றி அன்னபூரணி தேவி அவதரித்த நன்னாளும் இன்றே. குபேரன் தான் இழந்த செல்வத்தை மீட்ட நாளும் இதுவே. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த திருநாளில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் பன்மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். எனவே அட்சய திருதியை அன்று நம்மளால் எவ்வளவு முடிகிறதோ அவ்வளவு தானம் கொடுக்க வேண்டும். உணவோ, உடையோ, தானியங்களோ, நீர்மோரோ, அரிசி, இதில் உங்களால் எது முடிகிறதோ அதனை தானமாக கொடுக்கலாம். இன்றைய தினத்தில் நாம் எதை தானமாக கொடுக்கிறோமோ அது நமக்கு பன்மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி அன்றைய தினத்தில் நாம் மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பு, அரிசி, மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், விபூதி போன்ற பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். அதனுடன் சேர்த்து ஒரு சொம்பிலோ அல்லது குடத்திலோ தண்ணீரை பிடித்து அதனையும் பூஜை அறையில் வைப்போம். ஏனெனில் அன்றைய தினம் நாம் பூஜை அறையில் வைக்கும் எந்த ஒரு பொருளும் பன்மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். இன்றைய சூழ்நிலையில் நமக்கு தண்ணீர் இன்றியமையாத ஒன்றாகும். இந்த வருடம் தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்க நாம் இதனை செய்து மகாலட்சுமியின் அருளை வேண்டிக் கொள்ளலாம். அக்ஷய திருதியை அன்று காலை மகாலட்சுமிக்கு பூஜை செய்து அரிசி, உப்பு, பருப்பு, தானியம், மஞ்சள், குங்குமம், தண்ணீர் மற்றும் அவல் பாயாசம் செய்து சுவாமிக்கு நிவேதனம் செய்து மகாலட்சுமியின் அருளை பெறலாம். ஏனென்றால் குசேலன் கிருஷ்ண பரமாத்மாவிற்கு அவல் அளித்த தினம் அன்று. அவர் கிருஷ்ண பரமாத்மாவிற்கு அவலை அளித்து அவர் தனது தரித்திரத்தை போக்கிக் கொண்டார் என்பது நாம் அறிந்ததே. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் உங்களால் எது முடிகிறதோ அதனை வாங்கி பூஜையறையில் வைத்து மகாலட்சுமியை வழிபாடு செய்து மகாலட்சுமியின் அருளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.